சிவப்பு தண்டு கீரை கடையில் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். கீரையை நல்லா கழுவிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு குக்கரில் பாசிப்பருப்பு, துவரம் பருப்பு, தக்காளி எல்லாம் கழுவிட்டு அரிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம கீரையை சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்குங்க. இப்போ மூணு நிமிஷம் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். ஜீரகம் ஜீரகம் கடுகு சேர்த்துக்குங்க. கடுகு பொரிஞ்சோன்னு காரத்துக்கு ஏற்றப்பல வரமிளகாய், வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிங்க. கொஞ்சம் கல் உப்பு, கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா வதக்கிங்க. இப்போ வேக வச்ச கீரையில் நம்ம தாளிப்பை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ புளித்தண்ணியை கொஞ்சம் சேர்த்துக்குங்க.
புளித்தண்ணியை நல்லா ஒரு கொதி விட்டு இறக்கிடுங்க. நம்ம கீரை கடையல் ரெடியாச்சு.
சிவப்பு தண்டு கீரை கடையில் ரெடியாச்சு. இந்த கீரையை நம்ம அடிக்கடி உடம்புல எடுத்துக்கிறதுனால உடம்புல இருக்கிற ஹீட்டை குறையும். க கால்சியம் சத்து, இரும்பு சத்து அதிகம் உள்ளதுனால ரத்த சோகை உள்ளவங்க அதிகமாக எடுத்துக்கிட்டே உடம்பு உடம்புக்கு நல்லது. ஹீமோகுளோபின் அதிகரிக்கும். இதுபோல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.